வணக்கம், இன்று நான் உங்களுக்காக இரண்டு மாடி வீட்டை கொண்டு வந்தேன். இந்த வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது வயதாகிறது. இந்த வீட்டின் உரிமையாளர் இந்த வீட்டை மிகவும் அவசரமாக விற்கிறார். பணம் மிகவும் தேவைப்படுகிறது. நீங்கள் குறைந்த விலையில் வீடு வாங்க விரும்பினால் இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. உங்கள் வீட்டில் தனியாக போர்வெல் மற்றும் தண்ணீர் தொட்டி உள்ளது. இந்த வீட்டுக்கு ரூ பத்து ஆயிரம் வரை வாடகை. வீட்டின் முன் முப்பது அடி சாலையும் உள்ளது. இந்த வீட்டில் ஒரு சிறிய பார்க்கிங் இடம் உள்ளது மற்றும் தரை தளத்தில் ஒன்று பிஹெச்கே உள்ளது. தரை தளத்தில் படிகளுக்கு அடியில் எங்களுக்கு இன்னும் ஒரு பொதுவான குளியலறை உள்ளது. நூறு விழுக்காடு வாஸ்து இன்னும் நூறு விழுக்காடு தெளிவான தலைப்பு என்றாலும், நீங்கள் விரும்பினால் வீட்டில் உள்ள அனைத்து வங்கிகளிலும் எழுபத்தைந்து சதவீதம் வரை. முதல் மாடியில் படுக்கையறை, ஹால், திறந்த சமையலறை, பூஜை அறை, பொதுவான குளியலறை உள்ளது. பேருந்து நிறுத்தம் வரை நடந்து செல்லும் அளவுக்கு வீடு அருகில் உள்ளது. அருகிலுள்ள கல்லூரிகள், பள்ளிகள், ஏடிஎம், மருத்துவமனைகள் அனைத்தும் மிகவும் நெருக்கமாக உள்ளன. ஆனால் இந்த வீட்டை பற்றிய அனைத்து விவரங்களும் இணையதளத்தில் உள்ளன மற்றும் இணையதள இணைப்பின் கீழ் விளக்கம் மற்றும் கருத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. இதுபோன்ற குறைந்த பட்ஜெட் வீடுகளை நீங்கள் இழக்க விரும்பவில்லை என்றால் எங்கள் டெலிகிராம் சேனலில் சேரவும். இப்போது டிஸ்கிரிப்ஷனில் இணைப்பு. எங்களின் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை போல குறைந்த பட்ஜெட்டில் உங்களுக்காக தொடர்ந்து கொண்டு வருவேன். நன்றி.